வணக்கம் அன்பான நேயர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்கிறோம். அன்பான நேயர்களே, இன்று ஒரு புதிய காணொளி, ஒரு புதிய கதையுடன் நாங்கள் வந்திருக்கிறோம். அன்பான நேயர்களே, இன்றைய கதை, இன்றைய நிகழ்வு மிகவும் ஊக்கமளிப்பதாகவும் அறிவூட்டுவதாகவும் இருக்கிறது. அன்பான நேயர்களே, ஒரு வயதான கிளி எந்த சாபத்தினால் பெண்கள் மற்ற ஆண்களுடன் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று கூறியது. அன்பான நேயர்களே, இதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐக்கானை ஆன் செய்யவும், நல்ல கருத்துக்களை தெரிவிக்கவும். இதனால் ஒவ்வொரு புதிய வீடியோவின் அறிவிப்பும் முதலில் உங்களுக்கு கிடைக்கும். அன்பான நேயர்களே, அதன் மூலம் நீங்கள் பயனடையலாம். அன்பான நேயர்களே, இன்று இந்த அழகான கதையை, இந்த அழகான வீடியோவை தொடங்குகிறோம். அன்பான நேயர்களே, பண்டைய காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு பெரிய செட்டியார் வாழ்ந்து வந்தார். நகரத்திலேயே அவருடைய வீடு மிகவும் ஆடம்பரமானதாக இருந்தது. செட்டியாரின் மனைவி மிகவும் அழகானவளாக இருந்தாள். நகரத்தில் எந்த பெண்ணும் செட்டியாரின் மனைவியை விட அழகாக இல்லை. அன்பான நேயர்களே, அந்த செட்டியாரின் வீட்டில் ஒரு ஆலமரம் இருந்தது. அதில் ஒரு வயதான கிளி தனது கூட்டை கட்டி வாழ்ந்து வந்தது. செட்டியாரும் செட்டியாரின் மனைவியும் அந்த கிளியை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். கிளிக்கு தினமும் தானியமும் தண்ணீரும் கொடுத்து அதை மிகவும் நேசித்தார்கள். அன்பான நேயர்களே, செட்டியாரின் வீட்டில் பல ஆண் வேலைக்காரர்கள் இருந்தனர். செட்டியார் வியாபார விஷயமாக பல நாட்கள் நகரத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்தார். அன்பான நேயர்களே, ஒரு நாள் கிளி செட்டியாரிடம், செட்டியாரே, உங்கள் மனைவியை தனியாக விட்டுவிட்டு போகக்கூடாது என்று கூறுகிறது. அப்போது செட்டியார், கிளி, ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்கிறார். அன்பான நேயர்களே, அப்போது கிளி, செட்டியாரே, இதை நான் ஒரு கதை மூலம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்படி புரிந்து கொள்ள மாட்டீர்கள். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் என்று கூறுகிறது. அன்பான நேயர்களே, அப்போது செட்டியார், சரி கிளி, நீ கதை சொல் என்று கூறுகிறார். அப்போது கிளி தனது கதையை தொடங்குகிறது. செட்டியாரே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். அன்பான நேயர்களே, இந்த காரியங்களை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறுகிறது. கிளி கதையை தொடங்குகிறது. கிளி கூறுகிறது, ஹே செட்டியாரே, இந்த கதை 5000 ஆண்டுகளுக்கு முந்தையது. கலியுகம் தொடங்கிக் கொண்டிருந்தது. நிஷேத தேசத்தில் வீரசேனனின் மகன் நளன் என்ற ஒரு மன்னன் இருந்தார். அவர் அழகு மற்றும் நற்பண்புகளால் நிறைந்திருந்ததுடன் அனைத்து வகையான ஆயுதங்களிலும் வல்லவராக இருந்தார். ஆனால் அவருக்கு சூதாடும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அதே காலத்தில் விதர்பா தேசத்தில் பீஷ்மர் என்ற ஒரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்.
அவர் தமன் முனிவரை பிரசன்னம் செய்து அவரிடமிருந்து வரமாக 4 குழந்தைகளை பெற்றிருந்தார். அதில் 3 மகன்கள் மற்றும் ஒரு மகள் இருந்தனர். மகன்களின் பெயர்கள் தமன், தனா, தமன் மற்றும் மகளின் பெயர் தமயந்தி. அவள் லட்சுமி தேவிக்கு நிகரான அழகுடன் இருந்தாள். அந்த காலத்தில் 3 உலகங்களிலும் தமயந்திக்கு நிகரான அழகான பெண் யாரும் இல்லை என்றும் நம்பப்படுகிறது. அன்பான நேயர்களே, பின்னர் வயதான கிளி கூறுகிறது, ஹே செட்டியாரே, ஒரு நாள் ராஜா நளன் தனது ராஜ அரண்மனை தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் சில அன்னங்களை பார்த்தார். அவற்றில் ஒரு அழகான அன்னத்தை நளன் பிடித்தார். அப்போது அன்னம் ராஜா நளனிடம், ஹே ராஜா, நீங்கள் என்னை விட்டுவிட்டால் நான் உலக அழகி இளவரசி தமயந்தியிடம் சென்று உங்கள் குணங்களை இப்படி வர்ணிப்பேன், அவள் உங்களையே திருமணம் செய்து கொள்வாள் என்று கூறியது. ராஜா நளன் தமயந்தியின் அழகை பற்றி ஏற்கனவே தனது அரசவையினரின் வாயிலிருந்து கேட்டிருந்தார். மேலும் மனதிற்குள் தமயந்தியை அடைவதற்கான ஆசையும் கொண்டிருந்தார். அவர் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அன்பான நேயர்களே, பின்னர் வயதான கிளி கூறுகிறது, ஹே செட்டியாரே, அன்னத்தின் பேச்சைக் கேட்ட ராஜா நளன் அதை விட்டுவிட்டார். அதன் பிறகு அந்த அன்னங்கள் அனைத்தும் பறந்து இளவரசி தமயந்தியின் தோட்டத்திற்கு வந்தன. மறுபுறம் தமயந்தி அன்னங்களை தனது அரண்மனை தோட்டத்தில் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவளும் அன்னங்களை பிடிக்க ஓடினாள். அவள் எந்த அன்னத்தை பிடித்தாளோ அப்போது அந்த அன்னம் பேசியது, ஹே ராணி தமயந்தி, நிஷேத தேசத்தில் நளன் என்ற ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ராஜா மிகவும் அழகானவர். மனிதர்களில் அவரைப் போல் அழகானவர் வேறு யாரும் இல்லை. அவர் நேரடியாக காமதேவனின் வடிவம் போல இருக்கிறார். நீங்கள் அவரை திருமணம் செய்து கொண்டால் உங்கள் பிறப்பும் அழகும் இரண்டும் வெற்றி பெறும். நீங்கள் பெண்களில் மிகவும் அழகானவர் என்பது போலவே ராஜா நளன் ஆண்களில் மிகவும் அழகானவர். உங்கள் இருவரின் ஜோடி சிறந்ததாக இருக்கும். அன்னங்களின் இந்த காரியங்களைக் கேட்டதும் தமயந்தியின் மனதிலும் ராஜா நளனை சந்திக்கும் ஆசை எழுந்தது. அதன் பிறகு தமயந்தி, அன்பான அன்னமே, எனது காதல் செய்தியை ராஜா நளனிடம் கொண்டு சேர் என்று கூறினாள். அன்பான நேயர்களே, பின்னர் வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே. பிறகு அன்னம் திரும்பி ராஜா நளனிடம் தமயந்தியின் செய்தியைச் சொன்னது. இங்கேயோ தமயந்தி இரவும் பகலும் ராஜா நளனையே நினைத்துக் கொண்டிருந்தாள். அவரைச் சந்திக்க அவள் துடித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் எப்படி அவரைச் சந்தித்து தனது மனதில் உள்ளதைச் சொல்வது என்று அவளுக்கு புரியவில்லை. நளனின் பிரிவினால் தமயந்தியின் உடல் மேலும் மெலிந்து போனது. அவள் பலவீனமாகத் தோன்றினாள். பிறகு சில நாட்களுக்குப் பிறகு ராஜா பீஷ்மர், என் மகள் திருமண வயதை அடைந்து விட்டாள் என்று நினைத்தார். தமயந்தியின் தந்தை அவளுக்கு சுயம்வர ஏற்பாடு செய்தார். அதில் அனைத்து நாடுகளின் ராஜாக்களும் சுயம்வரத்திற்காக அழைக்கப்பட்டனர்.
சுயம்வரத்திற்கான அழைப்பு கிடைத்த பிறகு அனைத்து நாடுகளின் ராஜாக்களும் அங்கு வரத் தொடங்கினர். அங்கே தேவர்ஷி நாரதர் மூலம் அனைத்து தேவர்களுக்கும் தமயந்தியின் சுயம்வரச் செய்தி கிடைத்ததும் இந்திரனும் அனைத்து லோகபாலர்களும் விதர்ப்ப தேசத்திற்கு புறப்பட்டனர். ராஜா நளனுக்கும் செய்தி அனுப்பப்பட்டது. அவரும் உடனடியாக தமயந்தியின் சுயம்வரத்திற்காக புறப்பட்டார். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, நளனின் உருவத்தைக் கண்ட இந்திரன் வழியிலேயே தனது விமானத்தை நிறுத்தினார். தனது வழியில் ராஜா நளன் அனைத்து தேவர்களையும் கண்டதும் தனது தேரிலிருந்து கீழே இறங்கி அவர்களை வணங்கினார். பிறகு இந்திரன் ராஜா நளனிடம் கூறினார், ஹே வத்ஸ் ராஜநளா, நீங்கள் மிகவும் அழகானவர் மற்றும் குணவான். தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு தூதராக இருங்கள். நீங்கள் எங்கள் தூதராக தமயந்தியிடம் சென்று இந்திரன், வருணன், அக்னி, குபேரன் மற்றும் யமன் ஆகியோர் உன்னை வந்து திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். இவர்களில் நீ யாரை விரும்புகிறாயோ அந்த தேவரை உன் கணவனாக ஏற்றுக்கொள் என்று கூறுங்கள். நண்பர்களே, இதை கேட்ட பிறகு நளன் இரு கைகளையும் கூப்பி தேவர்களிடம் கூறினார், ஹே பிரபு, நான் எப்படி ஒரு தூதராக அங்கு செல்ல முடியும்? எனக்கும் உங்களுக்கும் அங்கு செல்வதற்கு ஒரே நோக்கம்தான். ஆகையால் நான் உங்கள் தூதராக அங்கு செல்ல முடியாது. தயவு செய்து இந்த விஷயத்தில் என்னை மன்னியுங்கள். அப்போது தேவர்கள் கூறினர், ஹே நளன், நீ தேவர்களின் சொல்லை மீறுகிறாய். பிறகு யோசி. இந்திரனின் இத்தகைய கடுமையான பேச்சைக் கேட்டு ராஜா நளன் தேவர்களுக்கு தூதராகச் செல்ல ஒப்புக்கொண்டார். இந்திரனின் ஆணைப்படி அவர் ராஜமஹாலில் நுழைந்தார். அப்போது தமயந்தியும் அவளது தோழிகளும் நளனின் உருவத்தைக் கண்டு மயங்கிப் போயினர். வெட்கத்தால் எதுவும் பேச முடியவில்லை. அப்போது நளன் கூறினார், நான் இங்கு தேவர்களின் தூதராக வந்திருக்கிறேன். ஹே தமயந்தி, சொர்க்கத்து தேவர்கள் உன்னை மணக்க விரும்புகிறார்கள். நீ ஏதாவது ஒரு தேவரை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள். இந்தச் செய்தியுடனே நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். தேவர்களின் செல்வாக்கினால் நான் உன் அரண்மனையில் நுழைந்தேன். அதனால் யாரும் என்னை கவனிக்கவில்லை. நான் உன்னிடம் தேவர்களின் செய்தியைச் சொல்லிவிட்டேன். இப்போது உன் விருப்பம் எதுவோ அதை செய். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே சுவாமி, நான் உங்களையே எனது சர்வஸ்வமாக கருதி என்னை உங்கள் காலடியில் ஒப்படைக்க விரும்புகிறேன். அன்னங்களின் பேச்சைக் கேட்ட நாளிலிருந்து நான் உங்களுக்காகவே ஏங்குகிறேன். உங்களுக்காகவே நான் ராஜாக்களின் கூட்டத்தைச் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் இந்த தாசியின் பிரார்த்தனையை நிராகரித்தால் நான் விஷம் குடித்து இறந்து விடுவேன். ஹே தேவி, பெரிய பெரிய லோகபால தேவர்கள் உன்னை மணக்க விரும்பும்போது பிறகு ஏன் நீ இந்த மனிதனை விரும்புகிறாய்? நான் இந்த தேவர்களின் கால் தூசுக்கு கூட சமமில்லை. நீ அவர்களில் யாரையாவது ஒருவரை மணந்து கொள். தேவர்களுக்கு பிரியமில்லாததைச் செய்தால் மனிதனின் மரணம் கூட நிகழலாம். ஆகவே நீ என்னை காப்பாய், அவர்களை தேர்ந்தெடு.
நளனின் இந்த காரியத்தை கேட்ட தமயந்தி பயந்து போனாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் மெதுவாகச் சொன்னாள், நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நான் உங்களையே கணவராகத் தேர்ந்தெடுப்பேன். அப்போது ராஜா நளன் கூறினார், ஆனால் இந்த நேரத்தில் நான் இங்கு தேவர்களின் தூதராக வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் என் சுயநலத்தைப் பற்றி பேசினால் அது சரியாக இருக்காது. நான் உன்னை மணக்க முடியும், ஆனால் அது தர்மத்திற்கு விரோதமாக இல்லாத போதுதான். இளவரசி கூறினாள், இதற்கு என்னிடம் ஒரு வழி இருக்கிறது. அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு எந்த தவறும் ஏற்படாது, எங்கள் திருமணமும் நிறைவேறும். அதற்கான வழி என்னவென்றால், நீங்கள் அனைவரும் சுயம்வர மண்டபத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு மாலையிடுவேன். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, ராஜா நளன் திரும்பி தேவர்களுக்கு முன்னால் சென்றார். தேவர்கள் கேட்டபோது அவர் கூறினார், நான் ராணியிடம் தூதராகச் சென்றேன். ஆனால் அவளும் அவளது தோழிகளும் என் மீது மோகம் கொண்டார்கள். உங்கள் முன் தங்கள் விருப்பத்தை வைத்த பிறகும் அவர்கள் என்னையே தேர்ந்தெடுக்க துடிக்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து சுயம்வர நேரம் வந்தது. ராஜா பீஷ்மர் அனைவரையும் சுயம்வர சபைக்கு அழைத்தார். அனைத்து ராஜாக்களும் தங்களிடத்தில் வந்து அமர்ந்தனர். அப்போது தமயந்தியும் வந்தாள். அனைத்து ராஜாக்களின் அறிமுகமும் கொடுக்கப்படத் தொடங்கியது. அவள் அவர்களை பார்த்து முன்னேறினாள். அப்போது அதே வரிசையில் தமயந்திக்கு ஒரே இடத்தில் நளனைப் போலவே அச்சுஅசலாகத் தோன்றியது. அன்பான நேயர்களே, ராஜா நளன் தமயந்தியை பந்தயம் வைக்கவில்லை. நண்பர்களே, சூதாட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்த பிறகு ராஜா நளனும் தமயந்தியும் காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து திரிந்தனர். அவர்களுக்கு உணவு கூட கிடைக்கவில்லை. ஒரு நாள் ராஜா நளன் சில பறவைகள் தங்கள் அருகில் வந்து அமர்ந்திருப்பதைக் கண்டார். அந்த பறவைகளின் இறகுகள் தங்கத்தைப் போல் மின்னிக் கொண்டிருந்தன. நான் இந்த பறவைகளின் இறகுகளைப் பெற்றால் அவற்றிடமிருந்து சிறிது செல்வம் கிடைக்கும் என்று நளன் நினைத்தார். அப்படி நினைத்து அவற்றைப் பிடிக்க நளன் தனது அணிந்திருந்த ஆடைகளை அவற்றின் மீது போட்டார். ஆனால் பறவைகள் அவரது ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு பறந்துவிட்டன. உண்மையில் அவை பறவைகள் அல்ல. ராஜாவிடம் இருந்த ராஜ உடைகள் கலியுகம் பறவையாக மாறி அவற்றையும் பறித்துச் சென்றது. நளன் இப்போது நிர்வாணமாக மிகவும் மனவேதனையுடன் மேலே பார்த்தபடி நின்றார். நம்பிக்கை இழந்த அவர் தமயந்தியிடம் சென்று அவளுக்கு முன்னால் ஒரு வழியைக் காட்டினார். தமயந்தி, நீ பார்க்கிறாய், இங்கு பல பாதைகள் உள்ளன. ஒரு பாதை அவந்திக்குச் செல்கிறது. மற்றொன்று மலை வழியாக தெற்கு நாட்டுக்கு எதிரே விந்தியாச்சல் மலை உள்ளது. இந்த பயோஷினி நதி கடலில் கலக்கிறது. இது கோசல நாட்டின் பாதை.
ராஜா நளனின் துக்கத்தையும் இயலாமையையும் கண்டு தமயந்தியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள் நளனிடம் கேட்டாள், நான் உங்களை விட்டுவிட்டு தனியாக எங்கும் செல்ல முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தமயந்தியின் அன்பு மற்றும் நளனின் பிரிவு. நான் உங்களுடன் இருந்து உங்கள் துக்கங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். துக்கத்தில் உங்களுக்கு துணையாக நிற்பது எனது முதல் கடமை. இவ்வாறு கூறி நளனின் மனத்துயரங்களை அவள் குறைத்தாள். அப்போது நளனின் உடலில் ஒரு ஆடை கூட இல்லை. தரையில் படுக்கவோ உட்காரவோ எந்த ஆடையும் இல்லை. அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, நளனும் தமயந்தியும் கலியுகத்தால் இவ்வாறாக அவமானப்படுத்தப்பட்டனர். பிறகு மாலையில் அவர்கள் இருவரும் அங்கேயே தூங்கினர். சிறிது நேரம் கழித்து நளன் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்து மனதுக்குள்ளேயே, இவள் என் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறாள். அன்பின் காரணமாகவே இவ்வளவு துயரங்களை அவள் அனுபவிக்கிறாள் என்று கூறிக்கொண்டார். பிறகு ராஜா நளன் இவளை விட்டுவிட்டுப் போய்விட்டால் ஒருவேளை இவளுக்கு இந்த துயரங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும், அவள் நடந்து கொண்டே தன் தந்தையின் ராஜ்யத்திற்குச் சென்று விடுவாள் என்று நினைத்தார். இதை நினைத்து அவர் தமயந்தியின் பாதியையும் எடுத்து தனது உடலை மூடிக்கொண்டார். தமயந்தி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். நளன் அவளை விட்டுவிட்டு வெளியேறினார். உண்மையில் உடலில் கலியுகம் நுழைந்ததால் ராஜா நளனின் புத்தி அழிந்து போயிருந்தது. அதனால்தான் அவர் தனது மனைவியை காட்டில் தனியாக விட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். தமயந்தி தூக்கம் கலைந்து எழுந்தபோது ராஜா நளன் அங்கு இல்லை என்பதைக் கண்டாள். இதைக் கண்டு அவள் அதிர்ச்சியடைந்தாள். ராஜா நளனை அழைக்க ஆரம்பித்தாள். தமயந்திக்கு ராஜா நளன் நீண்ட நேரம் வேடன் மற்றும் சாபம் கண்ணில் படாததால் அவள் சத்தமாக அழ ஆரம்பித்தாள். அலைந்து திரிந்து காட்டுக்குள் சென்று விட்டாள். அங்கு ஒரு பெரிய மலைப்பாம்பு தமயந்தியை தாக்கியது. தமயந்தி அலற ஆரம்பித்தாள். அப்போது அவள் குரல் ஒரு வேடனின் காதில் விழுந்தது. அவன் அங்கே சுற்றிக் கொண்டிருந்தான். அவன் ஓடி வந்து தமயந்தியை மலைப்பாம்பு விழுங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அந்த வேடன் கூர்மையான அம்புகளால் அந்த மலைப்பாம்பின் வாயை கிழித்தான். பிறகு அவன் தமயந்தியை மலைப்பாம்பிடமிருந்து விடுவித்து ஆதரவு கொடுத்து உணவளித்தான். அதன் பின்னர், நீ யார்? எந்த கஷ்டத்தினால் இந்த ஆளற்ற காட்டில் அலைந்து திரிகிறாய் என்று கேட்டான். நண்பர்களே, தமயந்தியின் அழகையும் அவளின் நடையையும் கண்ட அந்த வேடன் அவள் மீது மிகவும் மோகம் கொண்டிருந்தான். அவன் தமயந்தியுடன் இனிமையாகப் பேசி அவளை தன் வசப்படுத்த முயன்றான். தமயந்தி கூறினாள், நான் ராஜா நளனைத் தவிர வேறு யாரையும் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. இது உண்மையானால் இந்த வேடன் இப்போது சாம்பலாகி இறந்து போவான். இது எனது சாபம். தமயந்தி இவ்வளவு கூறியதும் வேடனின் உயிர் பிரிந்தது. அவன் இறந்த பிறகு தமயந்தி இந்த ஆளற்ற மற்றும் பயங்கரமான காட்டில் தொலைந்து போயிருந்தாள். பிறகு வழியில் சந்தித்தவர்களிடம் கேட்டுக்கொண்டு வடதிசை நோக்கிச் செல்ல ஆரம்பித்தாள்.
அலைந்து திரிந்து 3 பகலும் 3 இரவுகளும் கடந்தன. பிறகு அவள் அடுத்த நாள் மாலையில் ராஜா சுபாவின் ராஜ்யத்தை தமயந்திக்கு கிடைத்த அடைக்கலம் அடைந்தாள். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, அங்கு அனைவரும் அவளை பைத்தியம் என்று நினைத்தார்கள். குழந்தைகள் அவளை தொந்தரவு செய்தனர். அப்போது அந்த ராஜ்யத்தின் ராணிக்கு தமயந்தியின் மீது பார்வை விழுந்தது. ராணி தனது தாதியிடம் சொல்லி அவளை தன் அருகில் அழைத்தாள். அவளிடம் கேட்டாள், ஹே சுந்தரி, நீ யார்? இப்படி அலைந்து திரியும் போது உனக்கு பயமாக இல்லையா? அப்போது தமயந்தி கூறினாள், நான் ஒரு பதிவிரதா பெண். நான் நல்ல குலத்தைச் சேர்ந்தவள், ராஜாவின் தர்மபத்தினி. அப்போது ராணி கூறினாள், சரி, நீ அரண்மனையிலேயே தங்கிவிடு. அப்போது தமயந்தி கூறினாள், நான் இங்கு தங்குவேன். ஆனால் எனக்கு 3 நிபந்தனைகள் உள்ளன. நான் எச்சில் சாப்பிட மாட்டேன் ஒருபோதும். பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, அதே சமயம் ராஜா நளன் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார். அப்போது காட்டில் தீ பரவியிருந்தது. அப்போது நளனுக்கு யாரோ அலறும் சத்தம் கேட்டது. அவர் அந்த திசையை நோக்கி ஓடினார். அங்கே சென்று பார்த்தபோது நாகராஜன் சுருண்டு அமர்ந்திருந்தார். அவர் நளனிடம் கூறினார், ராஜா, நான் கார்கோடகா என்ற நாகம். நான் நாரத முனியை ஏமாற்றினேன். அதனால் அவர் சாபம் கொடுத்தார். ராஜா நளன் உன்னை தூக்கும் வரை நீ இங்கேயே கிடப்பாய். அவர் தூக்கினால்தான் உனக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அவரது சாபத்தால் பல வருடங்களாக நான் இங்கிருந்து ஒரு அடி கூட நகரவில்லை. ஹே ராஜா, நீ என்னை காப்பாற்று. பிறகு நான் உனக்கு நன்மை பயக்கும் விஷயத்தைச் சொல்வேன். உன் நண்பனாகவும் ஆவேன். என் எடையைக் கண்டு பயப்படாதே. நான் இப்போதே லேசாகி விடுகிறேன். அப்படியே கார்கோடகா நொடிப்பொழுதில் கட்டை விரல் அளவுக்குச் சுருங்கிவிட்டார். அதன் பிறகு நளன் அவரை தூக்கிக் கொண்டு காட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். கார்கோடகனின் சாபம் மற்றும் வரம். பிறகு கார்கோடகா கூறினார், ஹே ராஜா, இப்போது நீ என்னை தரையில் வைக்காதே, சில அடிகள் எண்ணி நட. ராஜா நளன் 1 2 3 என்று எண்ணி 10வது அடியை பூமியில் வைத்தபோது கார்கோடகா அவரை கடித்தார். அவரது வழக்கம் என்னவென்றால், யாராவது து என்று சொல்லும்போதெல்லாம் கடிப்பது. அன்பான நேயர்களே, அப்போது ராஜா நளன் ஆச்சரியப்பட்டார். பிறகு கார்கோடகா கூறினார், ஹே ராஜா, யாரும் உன்னை அடையாளம் கண்டுகொள்ளக் கூடாது என்பதற்காக நான் கடித்து உன் உருவத்தை மாற்றிவிட்டேன். கலியுகம் உனக்கு நிறைய துன்பங்களைக் கொடுத்தது. இப்போது என் விஷத்தால் அது உன் உடலில் மிகவும் துன்பப்படும். நீ என்னை காப்பாற்றினாய். என் விஷத்தால் உனக்கு கொடூரமான விலங்குகள், பறவைகள் அல்லது எதிரிகள் மீதும் எந்த பயமும் இருக்காது. இப்போது எந்த விஷத்தின் தாக்கமும் உனக்கு இருக்காது. போரில் எப்போதும் நீதான் வெற்றி பெறுவாய். கார்கோடகா ராஜா நளனுக்கு தெய்வீக ஆடைகளையும் கொடுத்து பின்னர் அங்கிருந்து மறைந்து விட்டார்.
நளன் பாகுகனாக அயோத்தியில். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே. அதன் பிறகு ராஜா நளன் அங்கிருந்து நடந்து ராஜா ரிதுபர்ணனின் தலைநகரான அயோத்திக்குச் சென்றார். பிறகு அவர் அரசவைக்குச் சென்று ராஜாவிடம் கூறினார், என் பெயர் பாகுகா. நான் குதிரைகளை ஓட்டும் மற்றும் அவற்றுக்கு விதவிதமான நடைகளை கற்பிக்கும் வேலை செய்கிறேன். குதிரை வித்தையில் என்னைப் போல் திறமையானவர் தற்போது பூமியில் வேறு யாருமில்லை. பாகுகாவின் பேச்சைக் கேட்ட ராஜா அவரை தன் அருகில் வைத்துக் கொண்டார். அவர்கள் இருவருக்கும் நல்ல நட்பு உண்டானது. ராஜா நளன் ரிதுபர்ணனுக்கு குதிரை வித்தையை கற்றுக் கொடுத்தார். ரிதுபர்ணன் நளனுக்கு சூதாட்ட விளையாட்டை கற்றுக் கொடுத்தார். சுதேவன் தமயந்தியை சந்தித்தல். இப்படியே சில நாட்கள் கடந்தன. அன்பான நேயர்களே, அங்கே ராஜா விதர்ப்பருக்கு தனது மருமகன் நளனும் மகள் தமயந்தியும் ராஜ்யத்தை இழந்து வனத்திற்குச் சென்று விட்டார்கள் என்ற செய்தி கிடைத்தது. அப்போது அவர் சுதேவா என்ற பிராமணனை நளன் மற்றும் தமயந்தியை தேட 6 நாட்கள் அயோத்தி ராஜ்யத்திற்கு அனுப்பினார். ஒரு நாள் அவர் ராஜமஹாலில் தமயந்தியை பார்த்தார். அப்போது ராஜாவின் அரண்மனையில் ஏதோ ஒரு தர்ம காரியம் நடந்து கொண்டிருந்தது. தமயந்தி சுனந்தாவுடன் அமர்ந்து அந்த நிகழ்ச்சியைக் கண்டு கொண்டிருந்தாள். இந்த நேரத்தில் சுதேவா தமயந்தியிடம் சென்று, நான் உனது சகோதரனின் நண்பன், நான் உனது சகோதரனின் கட்டளையால் உன்னை இங்கு தேடி வந்தேன் என்றார். அப்போது தமயந்தியும் அவரை அடையாளம் கண்டு கொண்டாள். அவர்கள் ஒருவருக்கொருவர் நலன் விசாரித்தனர். விசாரிக்கும் போதே அழுதுவிட்டனர். அப்போது சுனந்தா தமயந்தி அழுவதைக் கண்டு பயந்து போய் தன் தாயிடம் சென்று எல்லா விஷயங்களையும் சொன்னாள். ராணி உடனடியாக தனது அரண்மனையிலிருந்து வெளியே வந்து பிராமணனிடம் சென்று கேட்க ஆரம்பித்தாள். ஹே சுதேவா, இவள் யாருடைய மனைவி, யாருடைய மகள்? இவள் எப்படி தன் குடும்பத்தினரை விட்டுப் பிரிந்தாள்? அப்போது சுதேவா தனது முழு அறிமுகத்தையும் ராணிக்கு அளித்தார். இதன் பிறகு சுனந்தா தன் கைகளால் தமயந்திக்கு நீராட்டினாள். இதனால் அவளது இரு புருவங்களுக்கு இடையே இருந்த சிவப்பு அடையாளம் சந்திரனைப் போல தோன்றியது. தமயந்தியின் நிபந்தனைகள் அவளது நெற்றியில் இருந்த அந்த புள்ளியைக் கண்டதும் சுனந்தாவும் ராணியும் இருவரும் அழுதுவிட்டனர். ஏனெனில் ராணி தமயந்தியின் அத்தை. அவள் இந்த விஷயத்தை அவளிடமிருந்து மறைத்து வைத்திருந்தாள். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே. பிறகு தமயந்தி தனது தந்தையின் வீட்டிற்குச் சென்று அழுது கெஞ்சிக் கொண்டு தனது கணவன் நளனைத் தேடுமாறு அவரிடம் வேண்டினாள். தனது மகளின் பேச்சைக் கேட்ட ராஜா பீஷ்மர் சுதேவாவை அழைத்து ராஜா நளனை தேடுவதற்கான திட்டத்தை வகுத்தார். அப்போது தமயந்தி சுதேவாவிடம் கூறினாள், ஹே சுதேவா, ஒருவேளை என் கணவன் வெட்கத்தின் காரணமாக உன்னை சந்திக்காமல் மறைந்திருந்து தனது. அன்பான நேயர்களே, அந்த பிராமணன் நளனை தேடப் புறப்பட்டான். பல நாட்களுக்குப் பிறகு ஒரு பிராமணன் திரும்பி வந்தான். அவன் தமயந்தியிடம், நான் ராஜா இசை ரிதுபர்ணனைச் சந்தித்தேன். அவர் என்னை தனியாக அழைத்தார். பாகுகன் உடல் ரீதியாக மிகவும் விகாரமானவன். அவனது கைகள் சிறியதாக இருந்தன. அவன் நீண்ட பெருமூச்சு விட்டு அழுது கொண்டே என்னிடம் கூறினான், உயர்குலப் பெண்களின் கணவர்கள் அவர்களை விட்டு பிரிந்து சென்றாலும் அவர்கள் தங்கள் ஒழுக்கத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள். அப்போது மதிமயங்கச் செய்தவன் இக்கட்டான சூழ்நிலையால் துக்கமடைந்து மயக்கத்தில் இருந்தான். அதனால்தான் அவன் மீது கோபப்படுவது சரியல்ல. அவன் தன் உயிரை பாதுகாக்க பிழைப்பு நடத்திக் கொண்டிருந்தான். அப்போது பறவைகளும் அவனது ஆடைகளை எடுத்துக்கொண்டு பறந்துவிட்டன. தமயந்தியின் திட்டம் மற்றும் நளனின் உணர்வுகள். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, பிராமணன் இந்த விஷயங்களை தமயந்தியிடம் கூறியபோது அவள் கண்களில் நீர் நிரம்பியது. அழுது கொண்டே அவள் தனது தாயிடம் எல்லாவற்றையும் சொன்னாள். அப்போது தமயந்தியின் தாய், இந்த விஷயத்தை அவள் தன் தந்தையிடம் சொல்ல வேண்டாம், நான் சுதேவா பிராமணனை இந்த வேலைக்காக அனுப்புகிறேன் என்று கூறினாள். அப்போது தமயந்தி சுதேவாவிடம் கூறினாள், சுதேவா, நீங்கள் விரைவில் அயோத்தி நகருக்குச் செல்லுங்கள். அங்கே சென்று ராஜா ரிதுபர்ணனிடம் தமயந்தி மீண்டும் சுயம்வரம் நடத்தி கணவனை தேர்ந்தெடுக்க விரும்புகிறாள் என்று கூறுங்கள். அங்கு பெரிய பெரிய ராஜாக்களும் இளவரசர்களும் வரவுள்ளார்கள். சுயம்வரம் நாளையே உள்ளது. அதனால் நீங்கள் வர முடிந்தால் அங்கு வாருங்கள். யாருக்கு உயிரோ மரணமோ தெரியாது. அதனால் இளவரசி தமயந்தி நாளை மாலைக்குள் கணவனை தேர்ந்தெடுப்பாள். இதைக் கேட்ட சுதேவா அயோத்திக்குச் சென்று ராஜா ரிதுபர்ணனிடம் இவை அனைத்தையும் கூறினார். சுதேவாவின் பேச்சைக் கேட்ட ராஜா பாகுகாவை அழைத்து, நாம் விரைவில் விதர்ப்ப தேசத்திற்குச் செல்ல வேண்டும் என்றார். அன்பான நேயர்களே, இத்தகைய வார்த்தைகளை கேட்டதும் நளனின் இதயம் பிளந்தது போலிருந்தது. தமயந்தி இரண்டாவது திருமணம் செய்ய விரும்புவது சாத்தியமில்லை என்று அவர் நினைத்தார். பிறகு நளனும் ரிதுபர்ணனும் விரைவாக தேரில் ஏறி விதர்ப்பத்திற்கு வந்தனர். குதிரைகளின் நடையை பார்த்ததும் தமயந்திக்கு இந்த தேரின் சாரதி ராஜா நளனேதான் என்று தெரிந்துவிட்டது. அவள் ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்தபோது ஒரு விகாரமான மனிதன் குதிரைகளை பராமரித்துக் கொண்டிருந்தான். தமயந்திக்கு அவன் ராஜா நளன் என்று தெரிந்துவிட்டது. அவள் ஓடிச் சென்று அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். அப்போது பாகுகா கார்கோடகா பாம்பு கொடுத்திருந்த ஆடையை கழற்றினார். மனைவியின் உண்மையான அன்பின் காரணமாக கலியுகத்தின் சாபம் மற்றும் பெண்கள் குறித்த தீர்க்க தரிசனம் கலியுகத்தின் தாக்கம் முடிந்தது. அதனால்தான் அது ராஜா நளனின் உடலிலிருந்து வெளியே வந்தது.
தமயந்தியின் கணவன் மீது கொண்ட அன்பை பார்த்து கலியுகத்திற்கு மிகவும் வெறுப்பு ஏற்பட்டது. அதே நேரத்தில் ராஜா நளனும் தனது பழைய உருவத்திற்கே திரும்பி வந்தார். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, ஆனால் அப்போதும் துவாபர யுகத்தின் காலம் இன்னும் சிறிது எஞ்சியிருந்தது. அதனால்தான் கலி நளனையும் தமயந்தியையும் தன் வசப்படுத்த முடியவில்லை. அவன் கோபமடைந்து தமயந்திக்கு சாபமிட்டான். ஹே தமயந்தி, இன்று நீ என் வசப்படவில்லை எனினும் நான் கலியுகத்தின் பெண்களுக்கு இந்த சாபத்தை இடுகிறேன். அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி கலியுகத்தில் பெண்களின் நிலை. அன்பான நேயர்களே, பிறகு வயதான கிளி சொல்கிறது, ஹே செட்டியாரே, இப்போது நான் உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறேன். கலியுகம் பெண்களுக்கு இட்ட சாபங்கள் இவைதான். ஹே செட்டியாரே, கலியுகம் சொல்கிறது, இந்த பெண்கள் சோம்பேறிகளாகி விடுவார்கள், தாமதமாக எழுந்திருப்பார்கள், கணவனுடன் மட்டுமே உணவு உண்பார்கள். அவர்கள் தங்கள் கணவனுடன் ஒருபோதும் திருப்தியடைய மாட்டார்கள். மேலும் பணம் மற்றும் செல்வத்திற்கு பேராசை பிடிப்பார்கள். ஆகையால் கலியுகத்தில் பெண்களின் ஆதிக்கம் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் மருமகள்கள் வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே செல்வார்கள். செல்வம் கிடைத்ததும் அவர்கள் கற்பற்றவர்களாக மாறிவிடுவார்கள். கணவனை விட மற்ற ஆண்களை அதிகம் விரும்புவார்கள். அவர்கள் சரியான நேரத்தில் திருமணம் செய்ய மாட்டார்கள். மேலும் ஒரு தாயாகும் வரத்தை பெற்றிருந்தும் அதையும் அவமதிப்பார்கள் மற்றும் குழந்தையை பெற்றெடுக்க விரும்ப மாட்டார்கள். ஹே செட்டியாரே, கலியுகப் பெண்கள் குறைந்த ஆடைகளை அணிவார்கள். அவர்களின் அன்பும் பொய்யாக இருக்கும். தலைமுடியை வெட்டுவார்கள். குழந்தைகளையும் குடும்பத்தையும் சரியாக வளர்க்க மாட்டார்கள். மேலும் தங்கள் வீட்டில் உள்ள முதியவர்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவார்கள். ஹே செட்டியாரே, கன்னிப் பெண்கள் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகி விடுவார்கள். அவர்களுக்கு பூஜை வழிபாடுகளில் மனம் செல்லாது. வெறும் காட்டுவதற்காகவே கடவுளை வணங்குவார்கள். ஆனால் தர்மத்தை பின்பற்றி கடவுளின் நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். எந்த பெண் கணவனையும் கடவுளையும் உண்மையான மனதுடன் சேவிக்கிறாளோ அவள் தேவிக்குச் சமமாக வணக்கத்திற்குரியவளாக இருப்பாள். என் ஆசீர்வாதம் எப்போதும் அவர்கள் மீது இருக்கும். அன்பான நேயர்களே, நமது இன்றைய கதை இங்கு நிறைவடைகிறது. எங்கள் இன்றைய கதை, இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும். மேலும் நீங்கள் இதிலிருந்து நிறைய உத்வேகம் பெறுவீர்கள் என்று நம்புகிறோம். அடுத்த அறிவார்ந்த விவாதத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம், நன்றி.